ஹிந்திக்கு பதிலாக ஆங்கிலத்தை அளித்த உடன்பிறப்புகள், திமுகவை கதறவிட்ட annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஹிந்தி திணிப்பு என்று சொல்லி தவறான கோணத்தில் சித்தரித்து பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக மும்மொழி கல்விக் கொள்கை தமிழகத்தில் விடவே மாட்டோம் என்று mk.stalin சொன்னதை அடுத்து, இப்படி திமுக அரசு செயல்பட்டால் ஒருபோதும் அதற்கான நிதியை மத்திய அரசு விடுவிக்காது என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஸ்டாலினுக்கு எச்சரிக்கை செய்து விட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது திமுகவினர் ரயில் நிலையங்களில் எழுதப்பட்டுள்ள ஹிந்தி எழுத்துக்களை அழித்து பரபரப்பை கூட்டி வருகிறார்கள். ஆனால் அப்படி கருப்பு டப்பாவுடன் சென்று ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கும் திமுகவின் உடன்பிறப்புகளோ அந்த போர்டில் அமைந்துள்ள ஹிந்தி எழுத்து எது, ஆங்கில எழுத்து எது என்று கூட தெரியாமல் ஹிந்தி எழுத்துக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களை அழித்து கொண்டு வருகிறார்கள். இது குறித்த வீடியோக்கள் வெளியாகி கடும் விமர்சனங்களையும் கேலி கிண்டல்களையும் ஏற்படுத்தி வருகிறது. அந்த அளவுக்கு திமுக உடன்பிறப்புகள் எந்த ஒரு புரிதலும் இல்லாமல், படிப்பறிவே இல்லாமல் புண்ணாக்கு மடையன்களாக இருக்கிறார்கள் என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. இது குறித்த வீடியோக்கள் வெளியானதை அடுத்து பலரும் மீம்ஸ் போட்டு திமுகவை கண்டபடி கலாய்த்து வருகிறார்கள். குறிப்பாக மும்மொழி கல்வியில் ஹிந்தி மட்டுமின்றி எந்த ஒரு இந்திய மொழிகளையும் பயிலலாம் என்று மத்திய அரசு தெல்ல தெளிவாக சொன்ன பிறகும் ஹிந்தியை எதிர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு mk.stalin ஒரு முட்டாள்தனமான எதிர்ப்பினை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அவரை போலவே அவரது திமுக உடன் பிறப்புகளும் ஹிந்தி எழுத்துக்களுக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஏன் எதற்காக இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் என்பது கூட தெரியாமல் இவர்கள் செயல்பட்டு வருவது ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கிண்டலுக்கும் ஆளாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்றைய தினம் mk.stalin Murasoli பத்திரிகையில் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், எந்த மொழிக்கும் நாம் எதிரி இல்லை, யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக இருப்பதில்லை. அதே சமயம் தாய்மொழியாம் தமிழை அழிக்க நினைக்கும் ஆதிக்க மொழி போல் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இருமொழி கொள்கை மட்டுமே கடைபிடிப்போம் என்று தெரிவித்தவர் மீண்டும் ஒரு மொழிப்போர் எதிர்கொள்ள நாம் தயாராவோம் என்று திமுகவின் உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இதற்கு எதிராக தமிழக பாஜக தலைவர் annamalaiயும் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் mk.stalin கருப்பு பெயிண்ட் டப்பாக்களுடன் சுற்றி வரும் கலக கண்மணிகளுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், எந்த மொழிக்கும் நாம் எதிரி இல்லை, யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக நிற்பதில்லை என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட இவர் CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் வாய்ப்பை அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்க மறுப்பது ஏன் என்ற கேள்விக்கு அவர் இப்போது வரை பதில் கொடுக்கவில்லை. கற்பதற்கு தடையில்லை, ஆனால் நீங்கள் கற்க வேண்டுமென்றால் அரசு பள்ளிகளுக்கு வராதீர்கள், திமுகவினர் நடத்தும் CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து விடுங்கள் என்று mk.stalin இப்படி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, திமுகவின் போலி நாடகங்களை தமிழ்நாட்டு மக்கள் இனிமேல் நம்புவதற்கு தயாராக இல்லை. நீங்கள் சொல்வதையெல்லாம் அப்படியே கேட்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை. திமுகவின் சாயம் இப்போது வெளுத்துவிட்டது. குறிப்பாக தமிழ்நாட்டில் பணக்காரர்களுக்கு ஒரு நீதி, ஏழைகளுக்கு ஒரு நீதி என்ற ஆட்சி முறைதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதனால் மு.க. ஸ்டாலின் இதுதான் திமுகவின் உடன்பிறப்புகளை மூளைச்சலவை செய்து ஹிந்திக்கு எதிராக போராட வேண்டும் என்று களத்தில் இறக்கினாலும் இது எதையும் தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டார்கள். இதுவும் திமுக நடத்தும் அரசியல் நாடகங்களில் ஒன்று என்பதை நன்றாக புரிந்து கொள்வார்கள். அதனால் உங்களுடைய இந்த ஹிந்தி எதிர்ப்பு டிராமா வேலைக்காகவில்லை, இத்தோடு ஆட்டத்தை முடித்துக் கொள்ளுங்கள் என்று மு.க. ஸ்டாலினுக்கு தானும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, மும்மொழி கல்வியை அடுத்து மு.க. ஸ்டாலின் தலையில் விழுந்த அடுத்த இடி. தமிழ்நாட்டில் 39லிருந்து 31ஆக அதிரடியாக குறைக்கப்பட்ட லோக்சபா தொகுதிகள். திமுக கடும் அதிர்ச்சி. மத்திய அரசு எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும் என்பதே தனது அரசியலாக கொண்டு செயல்படும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று தொடர்ந்து விடாப்பிடியாக இருந்து வருகிறார். இந்த நேரத்தில் மு.க. ஸ்டாலினின் தலையில் இன்னொரு இடியை இறக்கியுள்ளது மத்திய அரசு. அதாவது 2026ஆம் ஆண்டில் இந்தியா முழுக்க உள்ள லோக்சபா தொகுதிகளின் எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இது மக்கள் தொகையை கணக்கில் கொண்டு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை அடிப்படையில் தென்னிந்தியா மிகப்பெரிய அளவில் பின்தங்கி இருக்கிறது. அதன் காரணமாகவே இங்குள்ள அனைத்து மாநிலங்களிலும் மக்களவை தொகுதிகள் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இதுவரை மொத்தம் 39 மக்களவை தொகுதிகள் இருந்து வரும் நிலையில் அது இனிமேல் 31ஆக குறைக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து மு.க. ஸ்டாலின் கடும் கொந்தளிப்பு அடைந்திருக்கிறார். அதையடுத்து இன்றைய தினம் அவர் கோட்டையில் அவசர கதியில் மீடியாக்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் இப்போது 39 லோக்சபா தொகுதிகள் இருக்கும் நிலையில் அடுத்து 31ஆக குறையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மக்கள் தொகை எண்ணிக்கை அடிப்படையில் இந்த மறுசீரமைப்பு செய்வதாக அறிவித்துள்ளார்கள். ஆனால் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி சிறப்பாக செயல்பட்ட தமிழகத்திற்கு எம்பிகள் குறைப்பதை ஏற்க முடியாது. இப்படி எம்பிகளின் எண்ணிக்கையை குறைத்தால் தமிழகம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். குறிப்பாக மொத்த லோக்சபா தொகுதி எண்ணிக்கையில் 848ஆக உயர்த்தி தற்போதைய மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கிட்டால் நமக்கு கூடுதலாக கிடைக்க வேண்டிய 22 தொகுதிகளுக்கு பதிலாக 10 தொகுதிகள் தான் கிடைக்கும். இது தமிழகத்துக்கு பேரிழப்பாக அமையும். இதனால் 39 எம்பிகள் இல்லாமல் 31 எம்பிகளாக குறைக்கப்பட்டு தமிழகத்தின் குரல் மக்களவையில் நசுக்கப்படும். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். அதோடு நீட் தேர்வு, மும்மொழி கொள்கை ஆகியவை குறித்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதிக்க வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டில் உள்ள 40 கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த அனைத்து கட்சி கூட்டம் மார்ச் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது.
இந்த நேரத்தில் இந்தியா முழுக்க உள்ள ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் லோக்சபா தொகுதிகளில் எத்தகைய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்ற தகவலையும் தற்போது வெளியிட்டுள்ளார்கள். அதாவது தமிழ்நாட்டில் 39 லோக்சபா தொகுதிகள் இருந்து வரும் நிலையில் மறுசீரமைப்புக்கு பிறகு 31 தொகுதியாக குறைக்கப்படுகிறது. ஆந்திராவில் இதுவரை 42 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 34 தொகுதியாக குறைக்கப்படுகிறது. கேரளாவிற்கு 20 எம்பி தொகுதிகள் இருக்கும் நிலையில் அடுத்து 12ஆக குறைக்கப்படுகிறது. மேற்கு வங்காளத்தில் 42 எம்பி தொகுதிகள் இருக்கும் நிலையில் அடுத்து 38ஆக குறைக்கப்படுகிறது. ஒடிசாவுக்கு 21 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 18ஆக குறைக்கப்படுகிறது. கர்நாடகாவுக்கு 28 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 26ஆக குறைக்கப்படுகிறது. இமாச்சல பிரதேசத்தில் 4 தொகுதி இருக்கும் நிலையில் 3 தொகுதியாக குறைக்கப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் 13 தொகுதி இருக்கும் நிலையில் 12ஆக குறைக்கப்படுகிறது. உத்தரகாண்டில் 5 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 4ஆக குறைக்கப்படுகிறது. அஸ்ஸாமில் எந்த மாற்றமும் இல்லாமல் அதே 14 தொகுதிகள் நீடிக்கப் போகிறது. அதேபோல் மகாராஷ்டிராவிலும் 48 தொகுதிகள் உள்ள நிலையில் 48ஆகவே தொடரப்போகிறது. அதையடுத்து சத்தீஸ்கரில் 11 எம்பி தொகுதிகள் இருக்கும் நிலையில் அடுத்து 12ஆக உயரப்போகிறது. டெல்லியில் 7 எம்பி தொகுதி இருக்கும் நிலையில் அடுத்து 8ஆக உயரப்போகிறது. குஜராத்தில் 26 தொகுதிகள் உள்ள நிலையில் 27ஆக உயரப்போகிறது. ஹரியானாவில் 10 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 11ஆக உயரப்போகிறது. ஜார்க்கண்டில் 14 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 15ஆக உயரப்போகிறது. மத்திய பிரதேசத்தில் 29 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 33ஆக உயரப்போகிறது. ராஜஸ்தானில் 25 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 31ஆக உயரப்போகிறது. பீகாரில் 40 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 50ஆக உயரப்போகிறது. உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 91ஆக உயரப்போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நண்பர்களே, ஹிந்திக்கு எதிராக செயல்படுமாறு திமுகவினரை மு.க. ஸ்டாலின் தூண்டி விட்டிருப்பதை அடுத்து திமுகவின் உடன்பிறப்புகள் ரயில் நிலையங்களில் உள்ள போர்டில் ஹிந்தி எழுத்து எது, ஆங்கில எழுத்து எது என்று தெரியாமல் ஆங்கிலத்தை கருப்பு மையினால் அழித்து கேலி கிண்டலுக்கு ஆளாகி வருவது மற்றும் மும்மொழி கல்விக்கு எதிராக மு.க. ஸ்டாலின் போர்க்கொடி பிடித்து வரும் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள லோக்சபா தொகுதிகளை மக்கள் தொகை அடிப்படையில் 39இலிருந்து 31ஆக குறைக்க இருப்பதாக அறிவித்து மு.க. ஸ்டாலினுக்கு பலத்த அதிர்ச்சி கொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.